அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நூற்றி இருபத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கான திருவோணம் பம்பர் ரிசல்ட் ரெண்டு மணிக்கான ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தஞ்சு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் நூற்றி இருபத்தஞ்சை பயன்படுத்தி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கர்னியாவோட ரிசல்ட் மூணு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு. இதில் நம்ம சொன்னதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி திருவோணம் பம்பரும் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு, அடுத்தது கர்னியாவும் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபது இரநூத்தி அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தேழு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபது முந்நூற்றி பத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்போது அறுநூற்றி பதினொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினொன்று. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எண்பத்தெட்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொம்போது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு இரநூத்தி முப்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி மூணு. அடுத்தது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது அறுநூற்றி எண்பத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தேழு ஆறு ஏழு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ பூலியம் ஆறாம் நம்பர் பி பூலியம் பாஸ் இருக்குது. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எழுபத்தேழு. ஆறாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது அறுநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி மூணு. இல்லை கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
அறுநூற்றி பதினாறு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அறுபத்தி நாலு ஜீரோ அறுபத்தி நாலு. இதில் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ இருபத்தெட்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தெட்டு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தொம்போது எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஒன்பது ஆறு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொம்போது எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தொம்போது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொம்போது பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொன்று ஜீரோ நாற்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஏழு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தேழு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்தது நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தெட்டு இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கள் நானூற்றி இருபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொன்று அறுபது அறுநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று இரநூத்தி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தஞ்சி. ரெண்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தஞ்சி பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தஞ்சி பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தஞ்சு ஒன்று ஏழு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் அறுநூற்றி பதினேழு. ஒன்றாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு பெருக்கள் நானூற்றி எழுபத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினேழு பெருக்கள் நானூற்றி எழுபத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நகர்ப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அஞ்சாம் தேதி samrudhi S M இருபத்தி மூணாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்குன்னா என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிட்டு நாலாம் நம்பர் நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது இருபது நாள் ஆயிரும். இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க, ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து நாற்பத்தொம்பது நாள் ஆச்சு. சரிங்களா? இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஐம்பது நாள் ஆயிரும். ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போலேருந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தனி போட்டுக்குது. மூணாம் நம்பர் பி சி போலேருந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து பதி முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தனி போட்டுக்குது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து ஒன்பது நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போலேருந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அதாவது இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா வைங்க ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போலேருந்து நாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல இன்றைக்கி குனி கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் பி போலேருந்து அஞ்சு ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போலேருந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலு. ஆறாம் நம்பர் ஏ ஏழாம் நம்பர் ஏ போலேருந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, மா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல இன்றைக்கி குனி கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போலேருந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போலேருந்து பதினாலு ஆச்சு, ஒன்று ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் சி போலேருந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போலேருந்து ரெண்டு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போலேருந்து ஐம்பத்தோரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரம், ரெண்டு மாதம் ஆயிரம் நண்பா. ஒன்பது நம்பர் சி போலேருந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பத்துனா ஏ போலேருந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோன்னா பி போலேருந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பத்துனா சி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ஆறாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர், ஆறு ஒன்று ஏழு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருவோணம் பம்பர் ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தஞ்சு. சரிங்களா? இது ரெண்டுமே ஒரே நாளில் வந்திருக்கு இன்றைக்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி பி போர்டில் ஒன்றாம் நம்பர் பதினோரு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். சரிங்களா? மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அடுத்தது அஞ்சாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.